வணக்கம், welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சன்ல அருமையான ஒரு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போறோம். அதாவது டிஃபனுக்கும் சாப்பாட்டுக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு குழம்பு. இதுக்கு என்னென்ன மசால் போட்டு பக்குவமா வதக்கி அரைச்சு செஞ்சோம்னா எப்படி நல்லா சூப்பர் டேஸ்டா நல்லா இருக்குங்க. அது என்ன குழம்புன்னு பார்க்கலாங்க. நம்ம கருப்பு சுண்டக்கல்ல போட்டுதாங்க குழம்பு. சும்மா இது மட்டன் குழம்பு மாதிரி ஜம்முன்னு இருக்கும். டிஃபனுக்கும் நல்லா இருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்குங்க. அந்த குழம்பு செய்யறதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். கடல குழம்பு செய்ய தேவையான பொருள்கள் என்னன்னு பார்க்கலாங்க. கருப்பு சுண்ட கடலையை வந்து ஒரு 200 கிராம் எடுத்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு குக்கர்ல 4 விசில் விட்டு எடுத்து தண்ணியோட வச்சிருக்கிறேங்க. இப்போ வந்து தேங்காய் ஒரு 1/4 முடி, உப்பு தேவையான அளவு, மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம், மல்லித்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாங்க, குழம்பு தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதாவது இஞ்சி பூண்டும் வந்து பாத்தீங்கன்னா இஞ்சி ஒரு சிறு துண்டு, பூண்டு வந்து ஒரு 7-8 பல்லு எடுத்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒண்ணு தாளிக்கிறதுக்கு பெருசா பெருசா எடுத்து பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்கிறேன். தக்காளி வந்து 2 நம்பர் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு இனுக்கு எடுத்துக்கலாம். எண்ணெய் தேவையான அளவு. தாளிக்கிறதுக்கு வந்து 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாங்க. அவ்வளவுதான், ரொம்ப ஈஸிங்க. மசாலாலாம் ரொம்ப தேவையில்லை. டேஸ்ட் நல்லா ஜம்முன்னு நல்லா இருக்கும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வடக்கல் வச்சுட்டுங்க. நம்ம வந்து மசாலாலாம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வடக்கல் சூடாகட்டும். நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் கல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் அளவாக ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தேங்காய், தக்காளி இதெல்லாம் வதக்கி எடுத்துட்டுங்க. நம்ம அரைச்சிட்டு குழம்பு தாளிச்சு விட்டுறலாங்க. ரொம்ப ஈஸி தாங்க. ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் எந்த டிஃபன் இருந்தாலும் நல்லா இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம் அந்த மாதிரி எல்லா டிஃபனுக்கும் நல்லா இருக்கும். அதே மாதிரி சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். இதோடைய இஞ்சி பூண்டும் சேர்த்திக்கலாங்க. இது ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு பார்க்கலாம். இப்ப பாருங்க, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு நல்லா பாதி அளவு வணங்கிருச்சு. இதோட வந்து 2 கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தணுன்னே தக்காளி ஒரு தக்காளி சேர்த்திக்கலாங்க.
தக்காளி ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்திக்கலாம். இப்ப பாருங்க, தக்காளி வதங்கிருச்சு. அடுத்தது வந்து தேங்காய் சேர்த்திக்கலாங்க. இப்போ தேங்காய் போட்டு நல்ல ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம மசாலா ஐட்டம் எல்லாம் சேர்த்திக்கலாங்க. அதாவது பொடிகளெல்லாம் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அந்த சூட்லேயே போட்டோம்னா பொடியெல்லாம் கருகிரும், அடுத்தது வந்து கலரும் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடுங்க. அதனால இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த சூட்லேயே போட்டுக்கலாம். இப்போ இந்த பொடிகள் எல்லாமே வறுத்து அரைக்கிறதா, அதனால வந்து நம்ம ரொம்ப நேரம் வதக்கணுங்கிறது தேவையில்லைங்க. இப்போ வந்து முதல்ல மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ மல்லித்தூள் போட்டாச்சுங்க. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. இதுல வந்து சீரகம், மிளகு, பட்டை, சோம்பு எல்லாமே இருக்குதுங்க இந்த குழம்பு மிளகாத்தூள்ல. இந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அதுக்கு அடுத்தது மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள்லயே காரம் இருக்குதுங்க. அது பத்தலைன்னா நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் அரைச்சிட்டு வந்து குழம்பு தாளிக்கலாம். இன்னொன்று முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கருப்பு சுண்டல் வேக வச்சு வச்சிருக்கிறோங்கல்ல, அந்த கருப்பு சுண்டலுமே ஒரு 5-6 சேர்த்திக்கிங்க. இது வந்து குழம்பு வந்து திக்னஸாகவும் இருக்கும், குழம்புல வந்து அந்த சுண்டல் டேஸ்ட்டும் இருக்குங்க, நல்லா இருக்கும். இந்த மாதிரி போட்டு பாருங்க. இப்போ இது ஆறட்டுங்க. ஆறணுன்னே அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துட்டு வந்து தாளிச்சுக்கலாங்க. இப்போ பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. கலரே பாருங்க எப்படி இருக்கு, நல்லா ஜம்முன்னு இருக்குங்க குழம்பு. இப்போ வந்து குழம்பு தாளிச்சுக்கலாம். இப்போ வந்து அடுப்பத்தை வச்சு வடக்கல் வச்சுட்டோம். வடக்கல் சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் 2 பட்டை, 2 கிராம்பு, ஏலக்காய் போட்டு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாங்க.
இப்போ வெங்காயம் ஒரு நிமிஷம் வதங்கட்டுங்க. அப்புறம் வந்து கருவேப்பிலை தக்காளி போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டதுக்கு அப்புறம் வந்து தக்காளி ஒன்று போட்டுக்கலாங்க. தக்காளி ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க, பார்க்கலாம். இப்ப பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து அரைச்ச மிளகாய் ஊத்திக்கலாம். நல்ல வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் ஊத்துங்க, அப்பதான் குழம்பு கெடாம இருக்கும். இப்போ ஜார்ல தண்ணி ஊற்றி கழுவி ஊத்திடலாங்க. இப்போ பாருங்க, நல்ல ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த உடனே நம்ம வந்து கடலை வேக வச்ச கடலையுமே உப்பும் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஏன்னா நான் ரொம்ப தண்ணி ஊற்றல, கடலையில வந்து கொஞ்சம் தண்ணி இருக்குது. அதனால இப்போ தண்ணி ஊற்றணும்னா ரொம்ப தண்ணியாட்டம் ஆயிரும். நீங்க கடலையில தண்ணி இல்லைன்னா வேணா இங்க தண்ணி சேர்த்துக்கிங்க, இதே போதும். இப்போ ஒரு கொதி வரட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்க, நம்ம மிளகாயெல்லாம் அரைச்சு ஊற்றணுமில்ல, நல்லா கொதிக்குது. இதுக்கு அடுத்தது வந்து நம்ம வேக வச்ச கடலை போட்டுக்கலாம். தண்ணியோட கொஞ்சம் இருக்கிறத சேர்த்திக்கங்க அப்படியே. இப்போ வந்து குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க இதுக்கு. நல்ல ஒரு கொதி வந்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளவுதான், நம்ம குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்க, கடலை உப்பெல்லாம் போட்டு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து சட்னி சாம்பார் அந்த மாதிரி எல்லாம் பண்றதுக்கு டைம் இல்லைன்னா காலையில இந்த ஒரு குழம்பு வச்சிங்கன்னாவே போதும், டிஃபனுக்காகவும் சாப்பாட்டுக்காகுங்க. இன்னும் வேணும்னா நீங்க கெட்டியா கூட வச்சுக்கலாம். ஆனா இதே ஆற ஆற கெட்டியாயிரும். இந்த பக்குவத்திலேயே நீங்க அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம கடல குழம்பு ரெடி ஆயிருச்சு.
நீங்களும் வீட்டில் இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்க கமெண்ட் பண்ணுங்க, இல்லை ஃபோன் பண்ணுங்க. ஈஸியா கடல குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தீங்க. அதாவது நிறைய மசால் தேவையில்லாம வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு நல்ல டேஸ்டான கடல குழம்பு வச்சோம். எப்படி பார்த்தீங்க? அதாவது எப்படி பக்குவமா அரைச்சு, எப்படி வணக்கி, எப்படி குழம்பு கொதிக்கிற பக்குவம் அதெல்லாமே பார்த்தீங்க. நீங்க வீட்டுல டைம் இல்லையா, டிஃபனுக்கு ஒரு சட்னி பண்ணணும், ஒரு சாம்பார் பண்ணணும், ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு சாம்பார் ஏதாவது வைக்கணும், அந்த மாதிரி தேவையே இல்லைங்க. இந்த ஒரு குழம்பு வச்சீங்கன்னாவே போதும். டிஃபனுக்கும் சரி சாப்பாட்டுக்கும் சரி எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்குங்க. நீங்களும் இதே அளவுகளோட வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோல என்ன வேணும்னு கூட கமெண்ட் பண்ணுங்க. நாங்க வந்து வீட்லயே வந்து சுத்தமான முறைப்படி ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, கார வகைகள் எல்லாமே பண்றோங்க. உள்ளூர் வெளியூர் எல்லா பக்கமே அனுப்புறோம். யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. என் பேர் வந்து மனோன்மணி, கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர். Phone number 9952809354. நன்றி, வணக்கம்.